ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளை எது அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அதான் சிறையிருப்பு. நம்மளை எது கொடுமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அதான் சிறையிருப்பு. இப்படிப்பட்ட சிறையிருப்புகளிலே இருந்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை திரும்பவும் சமாதானத்தால் கட்டுவேன். ஆமென். அல்லேலூயா. ஆமென். நீங்கள் நான் அதை விரும்பணும். விரும்பினா கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் அந்த சிறையிருப்பு மாற வேண்டுமானால் நாம் அதை விரும்ப வேண்டும். என் வாழ்க்கையில் ஆமாண்டவரே, உண்மைதான் ஆண்டவரே, இப்பொழுது ஸ்தோத்திரம், இந்த வசனம் சொல்லுவது உண்மை, இந்த எரேமியா 33வது அதிகாரம் சொல்லுவது உண்மை. ஆமாண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பை திருப்பினீர், அதை நம்புறேன். யூதா ஜனங்களுடைய சிறையிருப்பை திருப்பினீர், அதை நம்புறேன். இன்றைக்கு இந்த போதகத்தை நீர் போதகரை கொண்டு பேசி கொண்டு இருக்கிறீர், அதை நம்புறேன், அதை விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில் ஒரு சிறையிருப்போடு தான் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறேன், சிறையிருப்போடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என் குடும்பம் ஒரு சிறையிருப்பில் இருக்கிறது, என் வாழ்க்கை ஒரு சிறையிருப்பில் இருக்கிறது, என்னுடைய எதிர்காலம் ஒரு சிறையிருப்பில் இருக்கிறது, என்னுடைய ஸ்தோத்திரம் நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்காம ஒரு சிறையிருப்பில் இருக்கிறது, எனக்கு வர வேண்டிய காரியங்கள் எல்லாம் ஒரு அடைப்பட்டு ஒரு சிறையிருப்பாக இருக்கிறது, எனக்கு வர வேண்டிய ஒரு எதிர்காலம் எல்லாம் தடைப்பட்டு சிறையிருப்பாக இருக்கிறது, நான் பெற வேண்டிய உயர்வுகள் எல்லாம் தடைப்பட்டு சிறையிருப்பாக இருக்கிறது, நான் பெற வேண்டிய ஆரோக்கியம் எல்லாம் சுகமெல்லாம் ஸ்தோத்திரம் பெற முடியாமல் ஒரு சிறையிருப்பாக இருக்கிறது, நான் காண வேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் காண முடியாமல் ஒரு சிறையிருப்பாக இருக்கிறது. என் வாழ்க்கையில நான் பார்க்க வேண்டிய ஒவ்வொரு நல்ல சம்பவங்களும் பார்க்க முடியாம ஒரு சிறையிருப்பா இருக்கிறது. நடக்க வேண்டியதெல்லாம் நடைபெறாம தடைப்பட்டு தடைப்பட்டு ஒரு சிறையிருப்பா இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. அந்த சிறையிருப்பை எல்லாம் கர்த்தர் இப்பொழுது திருப்புகிறார். கரம் தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில அதை திருப்புகிறார். இன்றைக்கு திருப்புகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் சிறையிருப்பு மாறுகிறது.